Vedik Astro நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி நண்பர்களுக்கான ஜான்வரி மாத ராசி பலன்கள். ஜனவரி 2025 வருஷத்தினுடைய முதல் மாதம். நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். எனக்கு இந்த மாதம் இது நடக்குமா, அது நடக்குமா, அதாவது வேலை வாய்ப்பு கிடைக்குமா, நான் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், எனக்கு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, என்கிட்ட ஃபண்டிங் இல்லை, இதெல்லாம் கிடைக்குமா, என் கூட பிறந்தவங்க கூட ஏகப்பட்ட சண்டை, என் தம்பி என்கிட்ட சண்டை போடுறான், எங்கள் அக்கா என்கிட்ட சண்டை போடுறா, இவங்களுடைய தொந்தரவுனால என்னால் பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, எங்கள் அப்பா கூட எனக்கு வாக்குவாதம் இருக்குது, எங்கள் அப்பாவும் எனக்கு எதிராக செயல்பட்டுருக்காரு, எங்கள் அம்மாவும் எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, இப்படிப்பட்ட விஷயங்கள், நான் வந்து திருமணத்துக்காக முயற்சி எடுக்கலாமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் கேள்வியாக இருக்குது, பதில் கிடைக்குமா எங்களுக்கு அப்படின்னு தான் நிறையா துளாராசி நண்பர்கள் கேட்குறாங்க. உங்களுடைய சுய முயற்சி இருந்தால் மட்டுமே இந்த வருடம், இந்த மாதம் உங்களுக்கு பல நன்மைகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. கடந்த சில வருடங்களாக உங்களுடைய முயற்சியில் நிறைய 100% இருந்தாலும் அந்த முயற்சிக்குண்டான ரிசல்ட் இல்லாமல் இருக்குது. வியாபாரத்தில் முதலீடு பண்ணினா முதலீடு இருக்குது, அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வரமாட்டேங்குது. லாபம் உங்களுக்கு மாதம் ஆனால் நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா எதிர்பார்க்குறீங்க, ஆனால் வரதனமோ 10,000 20,000ன்ட்டு என்னமோ அந்த காக்காய்க்கு வைக்கிற மாதிரி இவ்வளோண்டு பேருக்கு வைக்கிற மாதிரி வருது. இதெல்லாம் எனக்கு நடக்குமா சார் அப்படின்னு கேட்டால் எல்லாமே நல்ல விதமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. முதலீடுகள் செய்து உங்களுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய நேரம், அதனால் நன்மைகள் ஏற்படும். உங்களால் உங்கள் தாயாருக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் தாயாரை பற்றின கவலையில் இருக்கீங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு படுத்துறது சார், எனக்கு ஏதாவது எனக்கு பயமாக இருக்குது சார். பயப்படவே வேணாம். உங்களால் உங்கள் அம்மாவுக்கு நல்லது நேரம் தான். உங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா? நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் எனக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, 8ஆம் இடத்துலேருந்து பணம் வருது, ஆனால் வீட்டை கட்ட முடியல, வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ரூம் போட முடியல, மாடி எடுத்து கட்ட முடியல, இல்லாட்டி ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியல, இது நடக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கும். 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதும் 4ஆம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை விலகிறதும் உங்களுக்கு நல்லது தான். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு புதிய முயற்சிகளில், அதாவது வீடு கட்டக்கூடிய முயற்சி, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டில் வந்து டாய்லெட் வந்து உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு போகிறது, இல்லாட்டி டாய்லெட்டை வந்து இந்தியன்லேருந்து வெஸ்டர்னுக்கு மாற்றுறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சரி சார், இதெல்லாம் ஓகே, என்னுடைய வியாபாரத்தில் நான் முதலீடு பண்ணி எனக்கு எதுவுமே லாபம் வரல, லாபம் வருமா அப்படின்னு கேட்டால் எஸ், வரக்கூடிய வகையில் தான் இருக்குது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாத கடைசியில் 6ஆம் இடத்துக்கு உச்சஸ்தானத்தை அடைகிறார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகளின் பலம் இருந்தாலும் அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகளால் உங்களுக்கு மாத கடைசியில் ஒரு பெரிய லம்சம் அமௌண்ட் வரும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒருத்தர்கிட்டேருந்து அவன் ஏமாத்திட்டான்டா, எனக்கு இனிமேல் அவங்க கூட சகவாசமே வேணாம் அப்படின்னு இருப்பீங்கள்ல, அந்த நபரிடமிருந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத கடைசியில்.
இதில் சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கார். மனசில் ஒரு விதமான தடுமாற்றம், பயம், உங்களுக்கு பயம் இருக்குது. எதை பற்றின பயம் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், சார் என்னோடய எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்குது சார், எனக்கு எதிர்காலம் ஏதாவது கேள்விக்குறியாக இருக்குது, என்னுடைய குழந்தைகளை பற்றிய பயம் இருக்குது, என்னுடைய வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை அதை பற்றின பயம், எனக்கு உடன்பிறப்புகளால் அவமானம் ஏற்பட்டுருமோன்னு பயம் இருக்குது சார்னு உங்களுக்கு இல்லை கேள்வி இருக்கும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னன்னா 15ஆம் தேதி ஜனவரி 15க்கு மேலே இந்த கேள்விகள் உங்களுக்கு சாதகமாக பதில்களாக தரக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தும். குரு பார்வையில் சூரியன் வர்றதுனால கௌரவ குறைச்சல் ஏற்படாது. நீங்கள் உங்கள் கையால் தாராளமாக செலவு பண்ணுவீங்க. அந்த செலவுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும். ஏன்னா 10 பேர் எதிர்க்க எல்லாரும் 100 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் மட்டும் ஒரு 5000 ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டொனேஷன் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு மரியாதை தானே. அந்த மாதிரி மரியாதை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சார் குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, அதனால் எங்கள் குடும்பத்தில் நிம்மதி வருமா சார் அப்படின்னு கேட்டால், குடும்பஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். அதாவது செவ்வாய் கடகராசியில் நீச்சமாக இருக்கார். அவர் வக்ரகதியில் பின்னோக்கி, ஒரு கிரகம் நீச்சமாக இருந்ததுன்னா சுப பலன்களை தராது, அதே கிரகம் வக்கரமாக இருந்ததுன்னா கெடுபலனை தரும். அதனால் இப்போ அந்த வக்கர செவ்வாய் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகும்பொழுது 9ஆம் வீட்டு அதிபதியான புதனின் பார்வையில் அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் 3 நாட்கள் 21லேருந்து 24 வரைக்கும் அந்த நாட்களில் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. உங்கள் தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லை சார், எங்கள் வீட்டில் என் குழந்தைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நீங்கள் எங்கள் சம்மந்தி வீட்டில் எங்களை அவமானப்படுத்துகிறாங்க, என் பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, எங்களுக்கு விமோசனம் கிடையாதான்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 21ஆம் தேதி முதல் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும். அதே சமயம் 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மாசக்கடைசியில் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் சில பேர் கேட்பாங்க, சில பேருக்கு உங்களுக்கு கேள்வியே இருக்கும், சார் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டேன் சார், கடன் பிரச்சனையும் இருக்குது, வருமானமும் வரல, எங்களுக்கு நிம்மதி இல்லையா அப்படின்னு கேட்டால், வருமானம் கடன் அடைக்கிறதுக்காவது வருமா அப்படின்னு கேட்டால் அதை விட தாராளமாக வரக்கூடிய வகையில் இருக்குது. கடனையும் அடைப்பீங்க, வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு சொத்து சுகம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி 5ஆம் இடத்துலேருந்து வெளியேற போகிறாரு. குழந்தைகள் விஷயமா நீங்கள் ஏமாற்றத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் கேட்கலாம், சார் என் பொண்ணோ பையனோ வந்து படிக்க மாட்டேங்கிறா சார், அவன் அந்த பசங்க படித்தா போதும்னு நினைக்கிறான்னா இத்தனை நாளாக இருந்த டிஸ்ட்ராக்ஷன் விலகக்கூடிய நேரம் வந்து விட்டது.
5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடத்துல இருக்கிற சனியும் 6ஆம் இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகிட்டார். ஸோ which means that இந்த மாதம் முதல் உங்களுடைய குழந்தைகளிடம் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. அவங்க படிக்கிறதுல அவங்க இத்தனை நாளாக விழுந்து விழுந்து படிப்பாங்க, காத்தாலேருந்து நைட்டு வரைக்கும். ஆனால் இப்போ அவங்க படிக்கிறது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் இருந்தாலும் அந்த 24 ஹவர்ஸில் படிக்க வேண்டிய விஷயத்தை அந்த 2 ஹவர்ஸ்லேயே படிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும். என் பையன் நல்லா படிச்சிருவான், என் பையன் போர்டு எக்ஸாமில் கிளியர் பண்ணிடுவான், என் பையன் நீட்டில் பாஸ் பண்ணிடுவான், அவன் ஆசைப்பட்ட அந்த மருத்துவ படிப்பில் அவன் சேர்ந்துருவான், என் பையன் வந்து ஐஏஎஸ் ஆகிடுவான். ஸோ நீங்கள் உங்கள் பசங்க பேரில் வச்சிருக்கிற நம்பிக்கை அவர்கள் காப்பாற்றுவார்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த வயதானவர்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, 4ஆம் வீட்டு அதிபதி 5ல் இருக்கார். குழந்தைகளை பற்றி நினச்சி நினச்சி மன வருத்தம் இருக்குது. 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது. அதனால் உங்களுக்கு ஏதாவது உடம்பு தேருமா அப்படின்னு கேட்டதுன்னா உடம்புக்கு உண்டான மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆப்ரேஷன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் குறையறதுக்கு, அதெல்லாம் அப்படியே தள்ளி போடுறதுக்கு நீங்கள் ஆப்ரேஷன் எதிர்பார்த்து போகல, ஆனால் டாக்டர் சொல்லிடுறாரு, சார் இதெல்லாம் இந்த ஆப்ரேஷன்லாம் மருத்துலேயே மருந்தை கொடுத்தே சரி பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள். வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல செய்தி வரும்னு சொன்னேன். இந்த மாதம் ஜனவரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, அதன் பிறகு 21, 22, 23, 26, 27, 28, 29, 30ஆம் தேதி மதியம் மாலை 6 மணி வரை இந்த நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய, அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள், மனசுல சஞ்சலம், வேலை செய்கிற இடத்துல தடுமாற்றம், வேலை செய்கிற இடத்துல வாக்குவாதம், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் யோசிக்கிற வார்த்தைக்கும் சம்மந்தம் இல்லாமல் பேசுவீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த சந்திராஷ்டமம் தான். இது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி இரவு 8:47 ஜனவரி 11ஆம் தேதி ராத்திரி 11:56 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமத்தில் மனக்குழப்பம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் எதிரிகளை பலம் கொண்ட மட்டும் உங்களுக்கு தாக்குதல்களை கொடுப்பார்கள். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம், எதிரிகளுக்கு பலத்தை கொடுப்பார்கள். ஆனால் குடும்பத்தாருக்கும் அந்த பலத்தை கொடுப்பாங்க. ஸோ அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி நீங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் அந்த நாட்களில் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதை நீங்கள் கமிட்மெண்ட் கீப்பப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதை மாற்ற முடியாது. ஏன்னா குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், உடன்பிறப்புகளால் அவமானம் ஏற்படாது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு, முருகனை தினமும் வணங்கி வாருங்கள். முருகப்பெருமானுக்கு உண்டான சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய புஜங்கத்தை தினமும் படிச்சுட்டு வாங்க. ஸ்கந்த குரு கவச்சத்தை படிச்சுட்டு வாங்க. இது எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுப்பிரமணிய புஜங்கம் உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை, அதாவது அவங்கள நிர்மூலம் பண்ண மாட்டார் முருகன். அவங்களுக்கும் அருள்பாலித்து அவர்களையும் திருத்தி உங்களுக்கு நல்வழியை ஏற்படுத்துவார் அந்த முருகப்பெருமான். அதற்குண்டான மந்திரம் என்னன்னு கேட்டால் சுப்பிரமணிய புஜங்கம். அதனை படித்து வாருங்கள் அல்லது கேட்டு வாருங்கள், நன்மைகள் உங்களை தேடி வரும்.